ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூ பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். திருவிளையாடல் புராணத்திலே இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கும் படலம் திருவாலவாயான படலம். இது திருவிளையாடல் புராணத்திலே 49வது படலமாக வருகிறது. சுகுணபாண்டிய மன்னன் மதுரையை நல்லாட்சி செய்து வருகிறான். அவனுக்கு பார்த்தீங்கன்னா 21 பிள்ளைங்க. மதுரையை ஆட்சி செய்து கொண்டு வருகிறான். 21 பிள்ளைகளை பெற்றாச்சு. இது போக மதுரையையும் ஆட்சி செய்கிற வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு காலகட்டத்தில் பாருங்க, ஆறு, கடல், குளம், கம்மாய் இவைகளெல்லாம் வற்றி போய் ஒரு பிரளயமே ஏற்படுகிறது. இதை ஊழிக்காலம் என்பார்கள். ஊழிக்காலம் என்றால் ஒரு கெடுதல்களை செய்யக்கூடிய காலம். நல்ல காலம் ஊழிக்காலம் அப்படிம்பாங்க. நல்ல காலம் பிறந்தாச்சுன்னா நல்லது நடக்க போகுது. பிரளயம் ஏற்படுது அப்படின்னா ஒரு குடும்பத்திலேயோ ஒரு நாட்டிலேயோ பிரளயம் வந்தால் அந்த நாடு தாங்காது. குடும்பத்தில் எதிர்மறையான பலன்கள் வரப்போகுது. ஊழிக்காலம் நெருங்கியாச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இங்கே மதுரைக்கும் ஊழிக்காலம் ஆரம்பிச்சாச்சு. மதுரையில் யானைமலை, பன்றிமலை, நாகமலை, இடபமலை ஆகிய மலைகள் வெயிலின் தாக்கத்தால் வெப்பத்தை கக்குதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம் அக்னி நட்சத்திரம் எப்படி இருக்கும், இதை போல 4-5 அக்னி நட்சத்திரங்கள் ஒன்று சேர்ந்து வெப்பத்தை கக்கினால் எப்படி இருக்கும், இதுபோல இந்த யானைமலை, பசுமலை, நாகமலை, இடர்பமலை இந்த போன்ற மலைகள் எல்லாம் வெப்பத்தை கக்குது. பயிர்கள் எல்லாம் வாடுகின்றன. மக்கள் மிகவும் அவதிக்குள்ளாகிறார்கள். இதனால் ஒன்றாய் இருந்த நாடு சேர சோழ பாண்டிய நாடு அப்படின்னு 3 நாடுகளாக பிரிகிறது. வறட்சியும் தாங்கவில்லை, பயிர்கள் விளையவில்லை. அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்க சேர சோழ பாண்டியர்கள் மன்னர்களாக தங்கள் நாட்டை ஒரே நாடாக இருந்ததை பிரித்து 3 நாடுகளாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் பாண்டிய வம்சத்தில் வங்கி சேர பாண்டியன் அப்படின்னு ஒருத்தன் பிறக்கிறான். அவன் பிறந்த உடனே 64 கலைகளையும் கற்று 64 கலைகளில் தேர்ச்சி பெறுகிறான். இங்கே சுகுண மன்னனுக்கோ வயோதிகம் காரணமாக இங்கே இந்த பாண்டிய, அதாவது புதிதாய் பிறந்த அந்த பாண்டிய மன்னன் வங்கி சேர பாண்டிய மன்னனுக்கு மணிமகுடம் சூட்டி ஆட்சியை ஒப்படைக்கிறார்கள். ஆட்சி பீடம் இவன் கைக்கு வந்து விடுகிறது. அதிகாரம் ஆட்சி வந்தால் ஏதேனும் ஒரு புதிதாய் சாதனைகளை செய்து மக்களிடமும் மற்றவர்களிடமும் நல்ல பேர் எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்குமே வரும். பதவி வந்துட்டா ஒரு சில பேர் பதவி வந்துட்டால் கொஞ்சம் ஆணவமாக இருப்பார்கள். ஒரு சிலர் பதவி வந்துவிட்டால் நம்மால் இயன்ற அளவு மக்களுக்கும் நமது சுற்றி இருப்பவர்களுக்கும் நன்மையை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. இங்கே இந்த வங்கி சேர பாண்டியனுக்கும் அந்த நல்ல எண்ணம் ஏற்படுகிறது. மதுரையை ஒரு பெருநகரமாக மாற்ற வேண்டும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி 4 வீதிகள் தான். ஆடி வீதி, ஆவணி மூல வீதி, மேலமாசி வீதி, மாரட்டு வீதி, வெளி வீதி அப்படின்னு ஒரு 5-6 வட்டத்திற்குள்ளேயே மதுரை அடங்கி விடுகிறது. இந்த வங்கி சேர பாண்டியன் மதுரையை நாம் பெருநகராக மாற்ற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ தான் இந்தியாவை ஆள்றவங்க, தமிழ்நாட்டை ஆள்றவங்கெல்லாம் மாநகராட்சி அப்படின்னு பிரிக்கிறாங்க. வார்டுகளின் எண்ணிக்கையிலும் கூட்டுகிறார்கள். இப்போ மதுரையிலலாம் 100 வார்டு இருந்தது, 120 வார்டாக மாறப்போகிறது. அப்போ அந்த மதுரையின் விஸ்திவாரம் பெரிதாகிறது. அதை போல் இந்த வங்கி சேர பாண்டியனுக்கு மதுரையை அழகிய நகரமாக, ஆன்மீக நகரமாக, ஆடம்பர நகரமாக, பெருநகரமாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவனுக்கு வந்துருச்சு. சரி, என்ன பண்ணுறது? பூராம் கடம்பவன காடாக அல்லவா இருக்கிறது மதுரை. எல்லாத்தையும் மரங்களை வெட்டி செதுக்கி அதை சமநிலைப்படுத்தி மதுரையை பெரிதாக்க வேண்டும். என்ன செய்வது? இதற்கு ஒரு எல்லையை வகுக்க வேண்டும். இதுதான் எல்லை, மதுரையின் எல்லை. கிழக்கே, தெற்கே, மேற்கே, வடக்கே, இந்தந்த எல்லைக்கு உட்பட்டது தான் இந்த பகுதி. இந்த மதுரை, திருச்சி, கோவை, சென்னை, இந்தியா இந்த பகுதிக்குள் வரையறைக்குள் இருக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை போல் மதுரை மாநகரை எல்லை வரையறுக்கப்பட வேண்டும். இவனுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது வங்கி சேர பாண்டியனுக்கு. நேர மீனாட்சி அம்மன் கோவில் ஆலயத்துக்கு செல்கிறான். அங்கே போய் இறைவன் சொக்கநாதரிடம் முறையிடுகிறான். இறைவா, மதுரையை வளமான மதுரையாகவும் பெருநகரமாகவும் மாற்ற நான் நினைக்கிறேன். அதற்கு நீதான் ஒரு வழி சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்குறேன். அதற்கு இறைவன் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழியை சொல்கிறேன், அதை கேட்டுக்கோ, அதன்படி நடந்தால் மதுரையை பெருநகராக ஆக்கிவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனது கையில் கட்டியிருந்த கங்கணம், கங்கணம் என்றால் அதாவது கோவில் சாமி கும்பிடும்போது காப்பு கட்டுவாங்க, கங்கணம்பாங்க. இறைவன் பாம்பையே கங்கணமாக கட்டி கொண்டிருக்கிறார். சொக்கநாதர் தனது கையில் கட்டியிருந்த கங்கணத்தை, அதாவது பாம்பை கீழே இறக்கி விடுறார். அந்த பாம்பை பார்த்து, நீ போய் மதுரையின் எல்லையை வரையறுத்து கொடு, அளந்து கொடு. கிழக்கில் இந்த வரைக்கும், மேற்கு பகுதியில், தெற்கு பகுதியில், வடக்கு பகுதியில், இந்த 4 பகுதியிலையும் 4 திசைகளிலையும் இதுதான் மதுரை என்று மன்னனுக்கு வரையறுத்து கொடுத்து விட்டு வா அப்படிங்கிறாரு. இறைவனின் ஆணையாச்சே, கங்கணம் என்ற பாம்பு தட்ட முடியுமா? உடனே நேர கிழக்காக போகுது. கிழக்க போய்கிட்டே இருக்குங்க. போய் திருப்புவனம் அப்படிங்கிற ஊர் வரைக்கும் போகுது. அங்கே போய் அப்படியே நேர தெற்காக திரும்புகிறது. அப்படியே நேராக வந்து திருப்பரங்குன்றம் வரை நேராக வருது. வந்துட்டு அடுத்ததாக வடக்கு பகுதியை நோக்கி வருது. திருவேடகம் அப்படிங்கிற, இப்போ பார்த்தீங்கன்னா திருவேடகத்தில் ஒரு சிவன் கோவில் இருக்குது. அங்கே அந்த வழியாக நேராக வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதிக்கு வந்து அடுத்து வடக்கு பகுதிக்கு வருது. இடபமலை அப்படிங்கிற ஒரு மலை வருது. அந்த மலைக்கு நேராக வந்து திரும்பவும் கிழக்கு பகுதிக்கு செல்கிறது. இந்த பாம்பினது வால் கிழக்கு பகுதியிலேயே நிற்கிது. அப்போ கிழக்கு முடித்து தெற்கு முடித்து மேற்கு முடித்து வடக்காக வந்து பின்பு கிழக்காக ஒரு சதுரமாக வருகிறது. எத்தனை கிலோமீட்டர் பாருங்கள், அந்த அளவுக்கு அந்த பாம்பினுடைய நீளம் இருக்கிறது. பிறகு தனது வாலை தனது வாயால் கவ்விக்கொள்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு, திரும்ப கிழக்கில் வந்து தனது வாலை வாயால் கவ்விக்கொள்கிறது. அப்போ ஒரு சதுரம் கிடச்சாச்சா, இதுதான் மதுரை எல்லை அப்படின்னு அந்த பாம்பு இந்த மதுரையின் அளவை வரையறுத்து அளந்து கொடுக்குது. மன்னன் பார்க்கிறார், ஆகா என்ன இது, இந்த பாம்பு திருவாலவாயான பாம்பு நமக்கு கரெக்டாக மதுரையை சரியாக அளந்து நம்மளுக்கு சொல்லிருச்சு. இதுவரை இந்த எல்லை வரை நமது மதுரையை பெருநகரமாக மாற்றி மதுரையை ஆன்மீக நகரமாகவும் ஆடம்பரமான நகரமாகவும் அன்பான நகரமாகவும் மாற்ற வேண்டும் அப்படின்ட்டு சுற்றி இருந்த கடம்பவன காடு தானே மதுரை. மதுரைக்கு கடம்பவனம் என்ற பெயரும் உண்டு. அந்த காடுகளில் உள்ள மரங்களை எல்லாம் வெட்டி சமதளமாக்கி மதுரையை சிறுசாக இருந்த 4 மாசி வீதி, வெளி வீதி, வடக்கு வெளி வீதி, ஆவணி மூல வீதி, மாரட்டி வீதி, வெளி வீதி, இப்படி இருந்த வீதிகளை மதுரையை பெரிதாக விரிவுபடுத்தி மதுரை மாநகரை சிறப்பான நகரமாக மாற்றுகிறார். அப்புறம் இந்த ஊழிக்காலமெல்லாம் மறைஞ்சு போய் மழை நன்றாக பெய்கிறது, நல்ல விளைச்சல் வருது, விவசாயிகள் நல்ல மகிழ்ச்சி அடைகிறார்கள், மக்களும் நல்ல அன்பாகவும் அளவில்லாமல் சந்தோஷத்துடன் இருக்கிறார்கள். இங்கே வங்கி சேர பாண்டியன் பார்த்து மனதிற்குள் மகிழ்ச்சி கொள்கிறார். ஆகா, நம்ம டயத்தில், நம்ம பீரியடில், நம்ம காலத்தில் மதுரையை பெருநகரமாக்கி விட்டோம் அப்படிங்கிற பெருமை எனக்கே உண்டு அப்படின்னு ஒன்று மதுரை மக்கள் எல்லாம் வங்கி சேர பாண்டியனை மதுரையை பெருநகராக்கிய மன்னன் அப்படின்னே கூப்பிட்றாங்க. இந்த இறைவன் கையில் இருந்த கங்கணம், பாம்பு என்ற கங்கணம், அது திருவாலவாயான அந்த தனது வாயால் மதுரையை அளந்து கொடுத்ததால் மதுரைக்கு திருவிளையாடல் புராணத்திலே 49வது படலமாக திருவாலவாயான படலம் அப்படிங்கிறத பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். 49 பதிவுகள் போட்டாச்சு. மொத்தம் திருவிளையாடல் 64. இன்னும் ஒரு 15 பதிவுகள் போட்டால் திருவிளையாடல் புராணம் முற்று பெறுகிறது. எனக்கு தொடர்ந்து தங்களது ஆதரவை கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.